நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடனே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்ட நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூன் 17 முதல் 23 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 21/6/2024 பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் ராசியிலே இருக்கார். அவர் என்ன 12 மாதமாக அங்கே உட்கார போகிறார், 1.5 மாதம் இருப்பார். அப்போ ராசியில் ராசிநாதன் இருக்கிறார்னு சொன்னால் அதை விட ஒரு அமக்கலமான ஒரு நிலை எதுவும் இல்லை. அதாவது எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்தாச்சு. இந்த காலகட்டங்கள் நீங்கள் தொட்டது தொடங்கும், நினைத்த காரியம் கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், பத்திரிகை, அதாவது இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி துறையில் பணியாற்றக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா, சூப்பரான, அதாவது சுமாரான பலனை தருமா என்று பார்த்தால் சூப்பரான பலன்களையே வாரி வழங்கப் போகிறது என்று சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் முதல் பாயிண்ட்டு ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார். சுவர்ந்தாதானே சித்திரம் எழுத முடியும். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பது, அவர் நாலாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்ப்பது மிக சிறப்பு.
இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டல்லவா? அப்போ இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். அது மட்டும் இல்லை, பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை எதிர்பார்க்கலாம். எங்கே தொட்டாலும் எப்படி பார்த்தாலும் காசு வருதியா, பண வரவு அதிகமாக இருக்குது, எப்படி திரும்பினாலும் காசு பணம் வருதியா, பொருள்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நேரம் பொன் போன்றது. அது நேரம் உங்களுக்கு அமைப்பாக இருக்குது. கிரகங்கள் சிறப்பாக செயல்படுகின்றன. அதுவும் ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாரம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி மட்டுமல்ல, சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய சூழலும் இருக்கிறது. மூணாம் இடத்து அதிபதி புதன் நல்ல நிலையில் இருக்கார். சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்க எல்லோருக்குமே சிறப்பான காலம், அற்புதமான காலகட்டம். எந்த குறையும் இல்லை. மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழப் போகிறீர்கள். மற்றபடி உங்களுக்கு சூரிய பகவான் இருக்கிற இடம் மூணாம் இடம். அஞ்சுக்குடையவன் மூணில் இருக்கிறதால பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்க போகிறது. அவங்க கல்வி எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அதில் சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு நிலை. ஆனாலும் கூட இந்த ஐந்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்கும். அதாவது பூர்வீகத்தில் பிரச்சனை, பிள்ளைகள் கூட பிரச்சனைகள் இருக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் தகராறு இருக்கலாம். இல்லை பிள்ளைகளுக்கு அவங்க வேலை பார்க்குற இடம் இல்லை படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வரலாம். தந்தைக்கு கூட இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த அஞ்சாம் இடத்தை சனி பார்ப்பதால் சந்தோஷம் என்பது உங்களுக்கு இருக்காது. ஆனாலும் மற்ற நிலைகளில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிறது. ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளியப் போகிறார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கும். உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்காக சென்றாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்து அதிபதி மூணில் இருக்கிறார், நல்ல நிலையில் இருக்கிறார். கணவன் மனைவி உறுதுணையாக சந்தோஷமாக ஒருத்தருக்கொருத்தர் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலம்.
8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவு. அதாவது 8ஆம் இடம் என்பது உங்களுக்கு அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க உங்களுக்கு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அமையும். 8ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். சில தர்ம சங்கடங்கள், சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதை மீண்டெடுத்து சாதிக்கக்கூடிய வல்லமையை கண்டிப்பாக பெறப்போகிறீர்கள். இந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்து அதிபதி 2ல் இருக்கார். பாக்கியமான சூழல், பண வரவு பாக்கியமாக பூர்வ ஜென்ம படி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கணும். இந்த 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். மிக மிக சிறப்பு. 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது தொழிலில் மேன்மை அடையும், தொழில் வளர்ச்சி அடையும். தொழிலை நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி அடையும். அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறோம் துவங்கலாம். வேலைக்காக புதுசாக முயற்சி செய்கிறவங்களும் முயற்சி பண்ணலாம். மற்றபடி எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ், இரும்பு சாதனம், அதாவது சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் உழைக்கக்கூடிய தொழிலாளிகள்லேருந்து முதலாளிகள் வரைக்கும், அதாவது உங்களுக்கு பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்றவற்றில் பணியாற்றுபவர்கள், இவங்க எல்லோருக்குமே சிறப்பான காலம். வெளிநாடு போகணும், ஏன்னா 12ல் ராகு இருக்குது, அதனால் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையும் இந்த மேஷ ராசிக்கு 19, 20, 21 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த செவ்வாயை சனி பார்ப்பதால் முருகப்பெருமானை வணங்குங்கள். தன்னம்பிக்கையோடு வேலை பாருங்கள்.